Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பத்தாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அல் ஜெசீரா ஊடகத்துக்கு ரணில் கூறிய விடயங்களுக்கு சட்ட நடவடிக்கையே தேவை, பட்டியல்களால் பயனில்லை என சம்பிக்க ரணவக்க சுட்டிக்காட்டு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜெசீரா ஊடகத்துக்கு தெரிவித்த விடயங்களை அரசியலுக்கு பயன்படுத்தி கொள்ளாமல் முறையான சட்ட நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். அதை விடுத்து பட்டியல்களை வெளியிட்டுக் கொண்டிருப்பது பயனற்றது. இவ்வாறு ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான பாட்லி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த கால அரசாங்கங்களின் மோசடிகள் தொடர்பில் இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக பட்டியல்களை வெளியிடுகிறது. ஆனால் எந்தவித சட்ட நடவடிக்கைகளையும் அவற்றுக்கு எதிராக எடுக்கவில்லை. எழுபத்தைந்து ஆண்டுகால அரசியலையும் அரசியல்வாதிகளையும் ஊழல் மோசடியாளர்கள் என்று வாய்க்கு வந்தாற்போன்று குற்றம் சாட்டினார்கள். இதனால் நாட்டுக்கு சேவையாற்றிய சிறந்த அரசியல்வாதிகளும் அவமதிக்கப்படுகின்றார்கள். கடந்த அரசாங்கத்தில் மதுபான சாலை அனுமதி பத்திரம் பெற்றுக்கொண்ட நபர்களின் பெயர்கள் இதுவரையில் முழுமையாக வெளியிடப்படவில்லை. ஆனால் ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் மதுபான சாலை அனுமதி பத்திரம் பெற்றதை போன்ற சித்தரிப்பையே மக்கள் மத்தியில் ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தினார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, காணாமல் ஆக்கப்பட்டோரின் விசாரணை வலுவாக்கப்படும், வெளிவார அமைச்சர் தெரிவிப்பு. வடக்கிலும் தெற்கிலும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கான பொறிமுறை வலுப்படுத்தப்படும். இந்த விடயத்தில் விசாரணை நடத்தி நீதியை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணை சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. வெளியில் தெரியாவிட்டாலும் உள்ளே விடயங்கள் காத்திரமாக நடைபெறுகின்றன. மத்திய வங்கி பிணைமுறி மோசடி, தாஜுதீன் கொலை, லலித் குகன் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதனால் விசாரணைகள் தொடர்பில் குழப்பமடைய வேண்டாம். ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இரு வருடங்களுக்கு முன்னர் இலங்கை தொடர்பில் தீர்மானம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. மனித உரிமை பாதுகாக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. எனவே மனித உரிமைகளை பாதுகாப்பதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவதற்குரிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை மாற்றுவதற்கும் தீர்மானித்துள்ளோம். நீதி, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் ஊடகத்துறை அமைச்சு என மூன்று அமைச்சுக்களை உள்ளடக்கிய வகையில் குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ரணில் மீதான குற்றச்சாட்டுக்கள் புதிய விசாரணைகள் விரைவில், பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் கூறுகின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் தொடர்பாக அரசாங்கம் புதிய விசாரணைகளை முன்னெடுக்கும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவள் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பட்லந்த ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பிலும் விசாரணையில் கவனம் செலுத்தப்படும். மத்திய வங்கி திரைசேரி பிணைமுறி மோசடி, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பன தொடர்பாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். இவை இரண்டும் ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலத்திலேயே நடந்துள்ளன. வெளிப்படைத்தன்மை தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான அனைத்து குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பெரும் அரசியல்வாதி வீட்டில் மறைந்துள்ள தென்னக்கோன் ரஞ்சன் ராம்நாயக்க சந்தேகம். பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னக்கோன் ஒரு பெரும் அரசியல்வாதியின் வீட்டில் மறைந்திருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிட்டுள்ளார் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ரஞ்சன் ராம்நாயக்க. இது தொடர்பில் அவர் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளதாவது, இலங்கை வரலாற்றில் போலீசாருக்கு பயந்து ஒரு போலீஸ் மா அதிபர் ஓடி ஒளிந்து கொண்டிருப்பது இதுவே முதன்முறை. சானி அபேசேகர ஒரு திறமையான நபர் என்பதால் மறைந்திருக்கும் தேசபந்து தென்னக்கோனை அவர் கைது செய்வார். எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த கட்சியினருக்கு ஆட்சி அமைக்கும் அதிகாரம் கிடைத்திருக்கின்றது. அதனால் அவர்களுக்கு மூன்று அல்லது நான்கு ஆண்டுகள் அவகாசம் வழங்க வேண்டும். நாட்டுக்கு நல்லது செய்வார்கள் என்று நம்புகின்றேன். தற்போதைய அரசாங்கம் நல்ல பாதையில் பயணிக்கின்றது என்று நம்புகின்றேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள் டிஜிட்டல் அடையாள அட்டை, புதிய இலத்திரனியல் அடையாள அட்டை வழங்கும் நடவடிக்கைகள் இந்த வருட இறுதிக்குள் பூர்த்தியாகும் என ஆட்பதிவு திணைக்கள பணிப்பாளர் நாயகம் சூரிய பெரும தெரிவித்துள்ளார். புதிய இலத்திரனியல் அடையாள அட்டையில் கைவிரல் ரேகை அடையாளம், கண், முகம் என்பன அடங்கியிருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். புதிய அடையாள அட்டையின் மூலம் பிறப்புச் சான்றிதழ் தொடர்பான விவரத்தையும் வரி இலக்கம் போன்ற விவரங்களையும் தெரிந்து கொள்ளலாம். டிஜிட்டல் பிறப்புச் சான்றிதழ் விநியோக நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஜனவரி மாதம் இருபத்தோராம் தேதிக்கு பின்னர் கொழும்பில் பிறந்த பிள்ளைகளுக்கு முதல் கட்டமாக டிஜிட்டல் பிறப்புச் சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உள்ளூராட்சி தேர்தலில் தமிழரசு தனித்து போட்டி, கொழும்பில் போட்டியிடுவதில்லை, மத்திய குழுவின் முடிவு என சுமந்திரன் அறிவிப்பு. அனுர அலை இன்னும் குறைவடையவில்லை, அதனை குறைத்து மதிப்பிட முடியாது. அத்துடன் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிடுவதில்லை என தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு தீர்மானித்துள்ளதாக கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நேற்று காலை நேற்று காலை முதல் மதியம் வரை வவுனியாவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றது.
இதன்பின் வவுனியா குருமன்காடு காளி கோவில் வீதியில் கட்சியின் அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டு ஊடக சந்திப்பு நடைபெற்றது. அதில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மத்திய செயற்குழு கூட்டத்தின் போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பாக மட்டுமே ஆராயப்பட்டது. கட்சியின் மத்திய செயற்குழு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிடுவது தொடர்பான தீர்மானங்களை ஏகமனதாக எடுத்துள்ளது. அதன்படி வடக்கு கிழக்கு மாவட்டங்களின் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் இலங்கை தமிழரசுக் கட்சி தனித்து போட்டியிடும். தற்போது அனுர அலை குறைந்துவிட்டது என்கின்றார்கள் சிலர். அப்படி கூற முடியாது. அனுர அலை தற்போதும் இருக்கின்றது. அது குறைவடைய சில காலங்கள் செல்லலாம். நாம் கவனமாக கையாண்டு நாடு அனுரவோடு இருக்கட்டும், நமது ஊர் நம்மோடு, நாம் வீட்டோடு என செயற்பட வேண்டும். எமது உள்ளூர் அதிகாரங்களை நாம் விட முடியாது. எனவே நாம் இந்த தேர்தலில் சிறப்பானவர்களை, செல்வாக்கு மிக்கவர்களை நிறுத்த வேண்டும். அதன் மூலமே அதிக வெற்றி வாய்ப்பை பெற முடியும். அவ்வாறான தீர்மானங்களை எடுக்கும் அதிகாரம் எமது மாவட்ட கிளைக்கு வழங்கியுள்ளோம். தேர்தல் முடிந்த பின் ஆட்சி அமைக்கின்ற போது ஏனைய தமிழ் கட்சிகளுடன் பேசி ஆட்சி அமைப்பதற்கான ஆலோசனைகளும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக தீர்மானிக்கப்படுகின்றது. மேலும் சில சபைகளின் நிலைமையை கருத்தில் கொண்டு ஏனைய தமிழ் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிடலாம் என தீர்மானித்துள்ளோம். அந்த வகையில் வவுனியா வடக்கு, சம்மாந்துறை, ஏறாவூர் ஆகிய பகுதிகளில் ஏனைய தமிழ் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிடுவதற்காக தமிழரசுக் கட்சியின் வாசல் திறந்தே உள்ளது. வவுனியா வடக்கில் நாம் பிரிந்து செயற்படுவோமாக இருந்தால் பெரும்பான்மையினரிடம் அப்பிரதேச சபை செல்லும் வாய்ப்பு உள்ளது. சம்மாந்துறை, ஏறாவூர் ஆகிய பகுதிகளில் எம்மிடம் பெரும்பான்மை இல்லை. ஆகவே இணைந்து போட்டியிடலாம் என தீர்மானித்துள்ளோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காணொளியில் ஏளனம், யூடியூபரிடம் விசாரணை, இளவாலை போலீசார் நடவடிக்கை. யாழ்ப்பாணத்தில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றின் வீட்டினுள் இரவு வேளை நுழைந்து அநாகரிகமாக நடந்து கொண்ட யூடியூபர் ஒருவர் இளவாலை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் வறியவர்களுக்கு உதவி செய்வதாக புலம்பெயர் தமிழர்களிடம் நிதியை பெற்று அதனூடாக உதவி செய்வது போன்ற காணொலிகளை தனது யூடியூப் தளத்தில் பதிவேற்றி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தந்தையை இழந்து தாயின் அரவணைப்பில் வாழ்ந்து வரும் பாடசாலை மாணவியொருவரின் வீட்டுக்கு இரவு வேளை சென்ற குறித்த நபர் பாடசாலை மாணவியை காணொலி எடுக்க முற்பட்டுள்ளார். அதற்கு மாணவி மறுப்பு தெரிவிக்கவே காணொலியில் நாகரிகமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். குறித்த காணொளி சமூக வலைத்தளங்களில் பரவியதை அடுத்து பல்வேறு தரப்பினரும் தமது கண்டனங்களை தெரிவித்து இவ்வாறான செயற்பாடுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இவ்வாறு உதவி செய்பவர்களின் நிதி கையாளுகை தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் கோரி வந்தனர். இந்நிலையில் குறித்த காணொலியில் உள்ள குடும்பத்தினர் பண்டத்தரிப்பு பகுதியில் வசித்து வரும் நிலையில் அவர்களுடன் சமரசம் பேசச் சென்ற சமயம் அயலவர்கள் போலீசாருக்கு அறிவித்த நிலையில் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து யூடியூபரை போலீஸ் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
அதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பில் மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம், சிறுவர் நன்னடத்தை பிரிவினர் உள்ளிட்ட தரப்பினர் விசாரணைகளை முன்னெடுத்து வந்துள்ளதுடன் சம்பந்தப்பட்ட யூடியூபர் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் பிரஸ்தாபித்திருந்ததுடன் குறித்த யூடியூபரின் நடவடிக்கையை முக்கிய முகநூல்களும் கண்டித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரணிலுக்கு ஆப்பு வைத்த அல் ஜசீரா பட்லந்த வதைமுகாம் குற்றவாளி ரணில் ஆராய தயாராகிறது அமைச்சரவை. ரணில் விக்ரமசிங்கவிடம் அண்மையில் அல் ஜசீரா சர்வதேச தொலைக்காட்சி எடுத்த செவ்வி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்திய நிலையில் பட்லந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்து இவ்வாரம் அமைச்சரவை ஆராயும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறின் ஆரம்பத்திலும் இடம்பெற்ற சட்டவிரோத படுகொலைகள், சித்திரவதைகள் மற்றும் அவற்றுடன் அரசியல்வாதிகளுக்குள்ள தொடர்புகள் குறித்த ஆவணமான பட்லந்த விசாரணை ஆணைக்குழு அறிக்கை குறித்து அரசாங்கம் ஆராயவுள்ளது. பட்லந்த வீடமைப்பு திட்டத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்புள்ளதாக குற்றஞ்சாட்டும் இந்த அறிக்கை குறித்து சமீபத்திய அல் ஜசீரா பேட்டியின் பின்னர் கவனம் திரும்பியுள்ளது. நாட்டில் இடம்பெற்ற அரசியல் மாற்றங்களை தொடர்ந்து இந்த விவகாரத்திற்கு பொறுப்பு கூறப்பட வேண்டும் என்ற வேண்டுகோள்களும் எழுந்துள்ளன. ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் காணப்படுவதை ஏற்றுக்கொண்டுள்ள அமைச்சரவை பேச்சாளர் இந்த விடயத்தில் ரணில் தொடர்பட்டுள்ளார் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. இந்த குற்றச்சாட்டுகளை எங்களால் நிராகரிக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அனுர அரசின் மீது கடும் அதிருப்தியில் நாட்டு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார் என்கிறார் கம்மன்பில. நாட்டை நிர்வகிக்க முடியாமல் அனுர அரசாங்கம் தடுமாறுகிறது. ஜனாதிபதி அனுரவிடம் பொருளாதார கொள்கைகள் இல்லை. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் கால வாக்குறுதிகளை நம்பி வாக்களித்த மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். எனவே உள்ளூராட்சி தேர்தலில் அரசாங்கத்துக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். சர்வஜன அதிகார கட்சியின் காரியாலயத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற வேட்புமனு தாக்கல் தொடர்பான நேர்காணலில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சகல தேர்தல் மாவட்டங்களிலும் போட்டியிடுவோம். தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலில் வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்யானது என்பதை மக்கள் தற்போது விளங்கிக் கொண்டுள்ளார்கள். அரசாங்கத்தின் மிதமிஞ்சிய பொய்யால் மக்கள் கடும் அதிருப்தியடைந்துள்ளார்கள். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்தின் பொய்களுக்கு மக்கள் தகுந்த பாடம் கற்பிப்பார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பொருளாதார கொள்கை என்பது கிடையாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசுக் கட்சி தனித்து போட்டி, சுமந்திரன் தெரிவிப்பு. இலங்கை தமிழரசுக் கட்சி இம்முறை தனித்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடும் பேச்சுக்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தாம் முற்றும் மாறுபட்ட நிலைமையினை எதிர்பார்ப்பதாகவும் எனவே தாம் தனித்து போட்டியிட தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எவ்வாறு இருப்பினும் ஒரு கட்சி தனியாக நிர்வாகத்தை அமைப்பது என்பது சாத்தியப்பாடு குறைந்த அளவில் காணப்படுவதனால் தேர்தலின் பின்னர் தாம் மற்ற தமிழ் கட்சிகளுடன் இணைந்து நிர்வாகங்களை அமைக்க வேண்டிய தேவை காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக உண்மைகளை மூடி மறைத்து இராணுவத்தை பாதுகாக்கும் நாட்டில் உள்ளக பொறிமுறை நீதியை பெற்றுத்தராது. அனுர அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை அளிக்கப்பட்டுவிட்டது. விஜிதஹேரத்தின் உரை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் சாடல். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தமிழ் மக்கள் மீதான படுகொலைகளையும் போர்க்குற்றங்களையும் நியாயப்படுத்துகின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அதனையே செய்கின்றார். இவ்வாறான நிலையில் உள்ளக பொறிமுறை ஊடாக நீதி கிடைப்பது சாத்தியமில்லை. மேற்கண்டவாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் கூறியுள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி கட்சி அலுவலகத்தில் வட்டார உறுப்பினர்களுடனான சந்திப்பின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், அண்மையில் சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோர் செய்த போர்க்குற்றங்களை மறைக்கின்றார். அதனூடாக அரசையும் பாதுகாப்பு படைகளையும் அவர் பாதுகாக்க நினைக்கின்றார். இதையே சகல ஜனாதிபதிகளும் செய்தனர். தற்போதைய ஜனாதிபதி அன்றவும் அதையே செய்கின்றார். ஆக இவர்கள் முன்னெடுக்கும் உள்ளக விசாரணைகளூடாக நீதி எப்படி கிடைக்கும்? அனுர ஆட்சியில் பொறுப்புக்கூறல் விடயத்தில் மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு காணப்பட்டது. ஆனால் அண்மையில் ஜெனீவாவில் விஜித ஹேரத் ஆற்றிய உரையில் மீண்டும் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்தை பலப்படுத்துவது தொடர்பிலும் இழப்பீட்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பிலும் உண்மை நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பிலும் பேசியுள்ளார். அதன் மூலம் தமிழ் மக்களின் நம்பிக்கை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்றையும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் நிராகரிக்கின்றனர். எனவே ஜனாதிபதியாக எவர் வந்தாலும் அரசை பாதுகாப்பதில், பாதுகாப்பு படைகளை பாதுகாப்பதில் அவர்கள் தெளிவாக இருப்பார்கள். இந்த சூழலில் உள்ளக விசாரணை ஊடாக எதையும் சாதிக்கப் போவதில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக யாழ்ப்பாண விமான நிலையம் ஊடாக நாடு கடத்தப்பட்ட பதினைந்து இந்தியர்கள். யாழ்ப்பாணத்தில் மதகுழு ஒன்றுக்கான பிரச்சார பணிகளில் ஈடுபட்டிருந்த இரு மதகுருமார்கள் அடங்கலாக பதினைஞ்சு இந்தியர்கள் நேற்று முன்தினம் அதிகாலை நாடு கடத்தப்பட்டுள்ளனர். சுற்றுலா விசாவில் வருகை தந்த இரு மதகுருமார்கள் யாழ்ப்பாணத்தில் நோய் தீர்க்கும் மத ஆராதனையில் ஈடுபடவிருந்த நிலையில் அதை எதிர்த்து இந்து அமைப்புகள் போராட்டம் நடத்த தீர்மானித்திருந்தன. இந்நிலையில் இரு மதகுருமார்களும் தளபாடங்கள் செய்யும் இடமொன்றில் சிற்ப வேலைகளில் ஈடுபட்டிருந்த எட்டு இந்தியர்களும் உணவகங்களில் பணியாற்றிய ஐந்து இந்தியர்களுமாக பதினைந்து இந்தியர்கள் கைது செய்யப்பட்டு நேற்று முன்தினம் அதிகாலை யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக நாடு கடத்தப்பட்டுள்ளனர். சுற்றுலா விசாவை பயன்படுத்தி நாட்டுக்குள் நுழைந்த இந்த நபர்கள் சட்டவிரோதமாக தங்கியிருந்து தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக உள்ளூராட்சி தேர்தல் திகதி இம்மாதம் இருபதாம் திகதி நண்பகல் வெளியாகும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி எதிர்வரும் இருபதாம் தேதி நண்பகலுக்கு பின்னர் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க கூறியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே தேர்தல்கள் ஆணையாளர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக மன்னார் ராமேஸ்வரம் படகு சேவை ஜூன் அல்லது ஜூலை மாதம் ஆரம்பமாகும். மன்னார் ராமேஸ்வரம் இடையிலான பயணிகள் படகு சேவை ஜூன் அல்லது ஜூலை மாதங்களில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதியமைச்சர் கலாநிதி ருவன் ரணசிங்க தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் மன்னார் மாவட்டத்தில் சுற்றுலாத்துறை மேம்பாடு தொடர்பாக ஆராய்வதற்கான கலந்துரையாடல் நேற்று நடைபெற்றிருந்தது. இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்த பிரதியமைச்சர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.